வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நாம் இறைவன்ட்ட வேண்டுதல் வைத்தும் பல வேண்டுதல்கள் பலிக்காமலே போய்கிட்டு இருக்கே, அதற்கு காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். வழிபாட்டு முறைகளில் கோவிலில் நம்ம செய்ய வேண்டியவற்றை செய்தாலே போதும், அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதும் உண்மை. அப்படி கோவிலில் செய்ய வேண்டிய முக்கியமான விதிமுறைகள் என்ன, கடைப்பிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்ன, அது மட்டுமல்ல என்னவெல்லாம் விஷயங்கள் செய்யவே கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம சந்தோஷம் நிறைந்த அமைதியான வாழ்வு பெறணும் அப்படின்னா தினம்தோறும் ஆலயத்திற்கு வந்து தெய்வ தரிசனம் பெறுவது மிக மிக சிறப்பு. பல பேர் இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்து இருக்கிறார் அப்படின்னும் அவரை வழிபடும் பொழுது சில விதிகளை நம்ம பின்பற்றாமலே இருக்கிறோம். அப்படி சில விதிகளை நம்ம பின்பற்றினோனாலே நம்ம வேண்டுதல் அப்படிங்கிறது நூறு சதவீதம் நிறைவேறும், பலிக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் கோவிலில் கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான விதிமுறைகளை தான் இப்போ ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கோவிலில் கடைப்பிடிக்க வேண்டும், கட்டாயமாக கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு ஐம்பது தகவல்களை இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயமா, கோவிலுக்கு போகும்போது எப்போவுமே வெறும் கையோடு போகக்கூடாது அப்படின்னும் குறைந்தபட்சம் மலர்களையாவது கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது முதலாவது விஷயம். அடுத்ததாக பார்த்தோன்னா குளிக்காமல் கோயிலுக்குள் போகவே கூடாது அப்படின்னும் சோம்பல் முறிப்பது, தலை சிக்கெடுத்தல், தலையை விரித்து போட்டுக்கொண்டு போவது நிச்சயமாக செய்யக்கூடாத ஒரு செயலாக பார்க்கப்படுது. அதே போல் பிறப்பு இறப்பு தீட்டுகளோடு கோவிலுக்குள் சொல்ல செல்லவே கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். கோவிலுக்கு போகும் பொழுது கோபுரத்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு ஆண்கள் எல்லாருமே இரண்டு கைகளையும் தலைக்கு மேலே உயர்த்தி கும்பிட வேண்டும் அப்படின்னும், பெண்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இரண்டு கைகளையும் நெஞ்சோடு வைத்து கும்பிட்டாலே போதுமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கவர்ச்சியான ஆடைகள், ஈரத்துணி, ஒற்றை ஆடை, இந்த மாதிரி அரைக்குறை ஆடைகளோடு கோவிலுக்குள் நுழையவே கூடாது அப்படின்னும், கைலி, தலையில் தொப்பி இந்த மாதிரி விஷயங்களை அணிந்து கொண்டும் செல்லக்கூடாது அப்படிங்கிறதும் விதிமுறை. அடுத்ததாக பார்த்தோன்னா பசு மடம் உள்ள கோவிலுக்கு செல்லும் பொழுது வாழை பழமோ அல்லது அகத்திக்கீரை கொண்டு செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா, இறைவனிடம் நம்மையே முழுமையாக அர்ப்பணிக்கும் வண்ணம் ஆண்கள் தரையில் விரு விழுந்து வணங்க வேண்டும் அப்படின்னும், விநாயகரை இரு கைகளால் தலையில் குட்டி கொண்டு தோப்பு கரணம் போட்டு வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், சிவன் கோவிலாக இருந்ததுன்னா நந்தி பகவானை வழிபட்ட பின்னர் தான் சிவபெருமானை வழிபட வேண்டும் அப்படின்னும், அதுவே பெருமாள் கோவிலாக இருந்ததுன்னா கருடாழ்வாரை வழிபட்ட பிறகு பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், சிவன் கோவில் அப்படின்னா மூன்று அல்லது ஐந்து அல்லது ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வலம் வருவது சிறப்பு அப்படின்னும், கோவிலில் முடிந்தவரை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு அப்படின்னும், நம்ம வேண்டுதல்கள் நினைத்தது நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தோன்னா நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும், வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் பெண்களாக இருந்ததுன்னா பஞ்சாங்க நமஸ்கார முறையில் தலை, இரண்டு முழங்கால்கள் தரையில் படும்படியாக இறைவனை வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு விதிமுறை. கோவிலில் உள்ள மற்ற சன்னதிகளை காட்டிலும் கொடி மரத்தில் அருகில் மட்டும்தான் விழுந்து கும்பிட வேண்டும் அப்படிங்கிற விதிமுறையும் இருக்குது. அதே போல் பிரகாரம் வலம் வரும் பொழுது வேகமாக நடக்கக்கூடாது, பேசிக்கொண்டே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதும் விதிமுறை. அங்கே இருக்கும் விக்கிரகங்களில் தொட்டு வணங்கவே கூடாது அப்படிங்கிறதும் முக்கியமான ஒரு விதிமுறை. சன்னதியின் முன்பாகவோ மற்ற நபர்களிடமோ கைகளை தட்டி வணங்கக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நந்தியின் கழுத்தில் எந்த காதிலும் எந்த ரகசியமும் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையவே கிடையாது, கண்டிப்பாக அதை சொல்லவே கூடாது அப்படின்னும், ஒவ்வொரு சன்னதிக்கும் ஏற்ற துதி பாடல்களை பாடி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு அப்படின்னும், மந்திரம் தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சன்னதியில் உள்ள தெய்வத்தின் பெயரை சொல்லி ஓம், அதுவே விநாயகராக இருந்தால் கணபதியே போற்றி, முருகராக இருந்தால் முருகரே போற்றி அப்படின்னு கூறி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா நந்தி தேவருக்கும் சிவலிங்கத்திற்கும் இடையில் போகக்கூடாது. பலிபீடம், நந்தி, கோபுரம் இந்த நிழலை மிதிக்கவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா வெற்றிலை பாக்கு போடுதல், பொடி போடுதல் இந்த மாதிரி விஷயங்களை கோவிலுக்குள் செய்யவே கூடாது அப்படின்னும், கோவிலுக்குள்ள உறக்க பேசுதல் கூடவே கூடாது அப்படின்னும், வீண் வார்த்தைகளும் தகாத சொற்களையும் கோவிலுக்குள் பேசக்கூடாது அப்படின்னும், அதே போல் நம்மளுடைய பேச்சுகளோ செயல்களோ மற்றவர்கள் வழிபாட்டை தியானத்தையோ கெடுக்கக்கூடாத மாதிரி பார்த்துக்கிறது மிக மிக முக்கியம். அதே போல் பலி பீடத்திற்கு உள்ளே சன்னதியில் யாரையுமே வணங்கக்கூடாது, அவர்கள் காலில் விழுந்து கு குறிப்பாக வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கோவிலில் உயர்ந்த ஆசனத்தில் அமரவே கூடாது அப்படின்னும், நடந்து கொண்டே நெற்றியில் விபூதி இடக்கூடாது, நின்று கொண்டு ஒரு இடத்தில் அமைதியாக நின்று விபூதி கீழே சிந்தாமல் தலையை மேலே தூக்கியவாறு அந்த திருநீற்றை அணிய வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கோவிலில் விபூதியோ குங்குமமோ கொடுத்தாங்கன்னா அவற்றை வலது கையால் மட்டும்தான் வாங்க வேண்டும் அப்படின்னும், வலது கையில் வாங்கி இடக்கையில் அதை மாற்றவும் கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, கோவிலுக்குள் முக்கியமாக பூஜை நேரத்தில் புகை எடு புகைப்படம் எடுக்கவே கூடாது. கோவிலில் உள்ள செல்ஃபோன் பேசுதல் கட்டாயமாக கூடாது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தரிசனம் செய்த பிறகு என்ன செய்யணும், அதற்கு முன்பாக என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கோவிலிருந்து வீட்டுக்கு கிளம்புவதற்கு முன்பாக கோவிலில் ஏதாவது ஒரு இடத்துல சிறிது நேரம் அமர்ந்து விட்டு பிறகுதான் செல்ல வேண்டும் அப்படின்னும், கோவிலில் கண்டிப்பாக உறங்கக்கூடாது, வேகமாக வலம் வரக்கூடாது, தோளில் துண்டோட தரிசனம் செய்யக்கூடாது. தரிசனம் செய்த பிறகு கொஞ்ச தூரம் நடந்து பின்னர் திரும்ப வர வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதிரி விஷயங்களை செய்வதன் மூலம் நம்ம வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கக்கூடியதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னும், கோவிலில் நுழையும் பொழுதும் திரும்பி வரும் பொழுதும் கோபுர தரிசனம் செய்வது மிக மிக அவசியம் அப்படின்னும், ஸ்தல விருட்சங்களை இரவில் வழிபடவே கூடாது அப்படின்னும், கோவிலுக்குள் நுழைந்ததும் முதல் வெளியே வரும் வரை நிதானமாக அவசரமே இல்லாமல் இறைவனை நமக்குள் உணர்ந்து மந்திரத்தை கூறி வழிபடுவதே சிறப்பு அப்படின்னும், கோவிலுக்கு சென்று வந்த பின் வீட்டில் உடனடியாக கை கால்களை கழுவக்கூடாது அப்படின்னும், சிறிது நேரம் அமர்ந்த பிறகுதான் கழுவ வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, கோவில் சொத்துக்களை எந்த விதத்திலும் அபகரிக்கவோ அனுபவிக்கவோ கூடாது அப்படின்னும், அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, பிரதோஷம், சதுர்த்தி இந்த மாதிரி தினங்களில் வில்வம் பறிக்கக்கூடாது அப்படின்னும், அதற்கு முதல் நாளை மாலையிலேயே பறித்து வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கோவிலுக்கு சென்று வந்ததும் குறைந்தபட்சம் ஒருவருக்காவது தானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதே போல் கோவிலுக்கு வரும் பொழுது திரும்பி செல்லும் பொழுதும் நம்ம மனதில் உள்ள அனைத்து விதமான தீய எண்ணங்களையும் முழுவதுமாக அழித்து விட வேண்டும் அப்படின்னும், எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் நம் மனதில் இருக்கவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கோவிலில் இருந்து நேராக கடைக்கு போவதோ அல்லது வேறு யார் வீட்டுக்காவது போவதோ செய்யவே கூடாது. நேராக நம் வீட்டிற்குத்தான் செல்ல வேண்டும் அப்படிங்கிறத முக்கியமான ஒரு விஷயம். கோவில்களின் விதிகளை நாமும் மதித்து நம் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் நம்ம இதன் மூலம் ஏற்படுத்தி கொள்ளலாம். இப்படி கோவிலில் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு, கோவிலில் செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அதன்படி செய்து இறைவனின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நம் வேண்டுதல் முழுமையாக பலிக்க வைத்து சந்தோஷமாகவும் சுகபோக வாழ்வை சந்தோஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.